அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலையில் உங்களை பார்ப்பது எவ்வளோ பெரிய சந்தோஷமாக நினைக்கின்றேன். வேதத்தில் உங்களுக்கு ஒரு வசனத்தை நான் வாசிக்கின்றேன். சங்கீதம் முப்பத்தி ஏழாம் சங்கீதம் முப்பத்தி நாலாம் வசனம். நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவர் வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமி சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். எப்பொழுது? அவருக்கு நீ காத்திருக்க வேண்டும், அவருடைய வழியை கை கொள்ள வேண்டும். அவர் வழி என்ன? அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை நீ செய்ய வேண்டும். அவர் காத்திருந்து அவர் சொல்லுகிறதை செய்ய வேண்டும். அப்பொழுது அவர் உன்னை பூமி சுதந்திரித்துக் கொள்ள உயர்த்துவார். இந்த பஞ்ச காலத்தில் வேலை இல்லை, படிக்க பணம் இல்லை, சாப்பிட உணவில்லை, உடுக்க துணி இல்லை, தலைக்கு எண்ணெய் இல்லை என்று கலங்குகிறாயோ சகோதரனே, உன்னை உயர்த்துவார், உன்னை மேன்மைப்படுத்துவார், உன்னை ஆசீர்வதிப்பார். தேவ சமூகத்தில் நீ காத்திரு, வேதத்தை எடுத்து வாசிக்க காத்திரு. அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை நீ செய், உன்னை நிச்சயமாக உண்மையாக உயர்த்துவார். கொர்க்கட் பர்பஸை இருக்கிறதே அந்த அருமையான தம்பி கொர்க்கட் சாமுவேல் அண்ணா கயிறிலே கெட்டி டீப்பில் அடைத்து தெரு தெருவாக வித்தான். ஒரு நாளும் ஆண்டவர் காத்திருந்தார், ஒரு வழியை கை கொண்டார். இந்த கொர்க்கட் பர்பஸை உலகமெங்கிலும் கொடிகட்டி பறக்கிறது. யாரும் அதை நிறுத்த முடியவில்லை. கர்த்தர் உயர்த்தினார். உன்னை ஆசீர்வதிப்பார், உன் கண்ணீரை துடைப்பார், உன் வேதனையை போக்குவார், உன் துயரத்தை நீக்குவார், உன்னை பரலோகவாசியாய் மாற்றுவார். அவருக்கு காத்திரு. அவர் என்ன சொல்லுகிறாரோ அதுதான் அவர் வழி. அதன்படி செய்ய உன்னை ஒப்புக்கொடு. அது சீக்கிரத்தில் உன் கண்ணீர் மாறுவதை நீ கண்டு தேவனை துதிப்பாய். உனக்கா ஒரு சிறு ஜெபம் செய்யட்டும். அன்பில் ஆண்டவரே, உம்மை காத்திருந்து வழியை கை கொள்ளட்டும். கட்டாயம் ஆசீர்வதியும். வியாதி, வறுமை, கண்ணீர், சாபம் பிள்ளைகள் வீட்டை விட்டு ஓடி ஒளியட்டும். ஆசீர்வாதம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.